உங்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு மாணவர்களே, உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நிலாவுக்கு முதன் முதலாக சென்ற மனிதர் யார் என்ற ஒரு கேள்வியை எழுப்பினோம் என்றால் உங்களால் பெரும்பாலான மாணவர்களுக்கு பதில் சொல்லிவிடுவீர்கள், உண்மையான விடையை சொல்லிவிடுவீர்கள். ஆனால் ஆம்ஸ்ட்ராங் நிலாவுக்கு சென்றார், நிலாவில் முதன் முதலாக காலடி எடுத்து வைத்தார், இப்படிதான் நமக்கு பாடம் புகட்டி இருக்கிறார்கள். உண்மையும் அதுதான். ஆனால் நிலாவுக்கு செல்வதற்காக பயிற்சி எடுத்தவர் நீல் ஆம்ஸ்ட்ராங்கா என்று கேட்டால் இல்லை. நிலாவுக்கு செல்வதற்காக பயிற்சி எடுத்துக்கொண்டவர் யார் என்றால் ஆல்ட்ரின் அப்படிங்கிறவர் தான். ஆல்ட்ரின் இவரு துணைக்கு கூட போறதுக்காக கூட நின்று வேடிக்கை பார்த்தவர் யாருன்னா ஆம்ஸ்ட்ராங். இப்போ அமெரிக்கா விண்வெளி மையம் நாசா விண்கலத்தை நிலாவுக்கு அனுப்புது. கூட போறவர் ரெண்டு பேரு, ஒருத்தர் ஆம்ஸ்ட்ராங், ஒருத்தர் கொலின்ஸ், இன்னொருத்தர் உள்ளபடியே நிலாவில் காலடி எடுத்து வைப்பதற்காக போனவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆல்ட்ரின். ஆல்ட்ரின் கூட போனவர் யாரு? கொலின்ஸும் ஆம்ஸ்ட்ராங்கும் கூட போனவங்க, உதவிக்காக போனவங்க தான் இவங்க ரெண்டு பேரும். இப்போ விண்கலம் புறப்பட்டுருச்சு, அமெரிக்கா நாசாவினுடைய விண்கலம் புறப்பட்டுருச்சு, நிலாவுக்கு போயிடுச்சு விண்கலம். இப்போ ஆல்ட்ரின் தான் இறங்கணும். பயிற்சி எடுத்தவன் அவன் தானே, நிலாவில் காலடி வைப்பதற்காக புறப்பட்டவன் அவன் தானே. ஆல்ட்ரின் இறங்கணும். இங்க இருந்து தகவல் தரான், நாசாவில இருந்து தகவல் தரான், விண்கலம் எங்க போயிடுச்சு? நிலாவுக்கு போயிடுச்சு, ஆல்ட்ரின் நீங்க இறங்கலாம் என்று இங்க இருந்து தகவல் தரான். ஆல்ட்ரின் என்ன பண்றான்? பயப்படுறான். இதுவரையில யாரும் நிலாவில் போய் கால் எடுத்து வைக்கல, நாம இறங்கின உடனே இந்த விண்கலம் வெடிச்சிடுமோ, நாம காலடி எடுத்து வச்சோடனே அங்க இருக்கக்கூடிய சூழல் என்னவா இருக்குமோ, நாம இறந்து போயிடுவோமோ என்றெல்லாம் எதிர்மறை சிந்தனையாக யோசித்த ஆல்ட்ரின் தயங்கிக்கிட்டே இருக்கிறான். இங்க இருந்து நாசாவில இருந்து விஞ்ஞானிகள் என்ன பண்றாங்க? தகவல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆல்ட்ரின் நீங்க இறங்கலாம், ஆல்ட்ரின் நீங்க இறங்கலாம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அவன் கேட்க மறுக்கிறான். ரெண்டு முறை சொல்லிட்டாங்க, மூணு முறை சொல்லிட்டாங்க, ஆல்ட்ரின் இறங்க கிடையாது. உடனடியா யார்கிட்ட தகவல் தராங்க? ஆம்ஸ்ட்ராங் கிட்ட தகவல் தராங்க. ஆம்ஸ்ட்ராங் நீங்க இறங்கலாம்னு சொன்னாங்க. அடுத்த நொடி தாமதிக்கவில்லை, அவனுக்கு கிடைத்த வாய்ப்பு உடனடியாக ஆம்ஸ்ட்ராங் என்ன செஞ்சான்? இவன்கிட்ட தகவல் கூட சொல்லல. யாருக்கிட்ட? ஆல்ட்ரின் கிட்ட. நமக்கு நாசா விஞ்ஞானிகள் தகவல் கொடுத்துட்டாங்கன்ட்டு உடனடியாக இறங்கிட்டான் ஆம்ஸ்ட்ராங்.
உலக வரலாற்றில் நிலாவில் காலடி எடுத்து வைக்கப்பட்ட முதல் மனிதன் என்ற பெயரை, வரலாற்றில் உள்ள பெயரை பதிவு செய்தவன் யார் என்றால் ஆம்ஸ்ட்ராங்காக இருக்கிறான். ஆல்ட்ரின் பயிற்சியெல்லாம் எடுத்தான், பயந்தான், தடுமாறினான். அவனுடைய வரலாறு இன்றைக்கு, அவனுடைய பெயர் இன்னைக்கு வரலாற்றிலே யாருக்கும் தெரியாது. உங்களுக்கு படிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆல்ட்ரினை போல நீங்கள் வாய்ப்பை தவற விட்டு விட்டீர்கள் என்றால் வரலாற்றிலும் இடம் கிடைக்காது, வாழ்க்கையும் சரியாக இருக்காது. எனவே மாணவர்களே, பல மாணவர்கள் ராமநாதபுரத்திலே தர்மபுரி பகுதியிலே படிப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் ஏழ்மை காரணமாக பள்ளிக்கே வர முடியாமல் இருக்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆல்ட்ரின் கிடைத்த வாய்ப்பை போல உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆனால் நீங்கள் சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் ஆம்ஸ்ட்ராங் போன்றவர்கள் உங்களிடத்திலே உட்கார்ந்து கொள்வார்கள் என்பதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். எனவே ஏழ்மை வறுமை காரணமாக பள்ளிக்கு வர முடியாத மாணவர்கள் ஒருபுறம் இருந்தாலும் கூட அவர்களும் பள்ளிக்கு வர வேண்டும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பினை நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கல்வியை விட உலகத்தில் சிறந்தது எதுவுமே கிடையாது. எத்தனை முறை நீங்கள் எடுத்து படித்து பார்த்து கொண்டே இருங்கள். வாழ்வியல் அனுபவத்தில் பார்த்து கொண்டே இருங்கள். 1000 ஏக்கர் நிலம் வச்சிருக்கிறவனை யாருக்காவது தெரியுமான்னா அந்த ஊர்க்காரனுக்கு தான் தெரியும். சென்னையில் இருக்கிற ஒருத்தனுக்கு தெரியாது, டெல்லியில இருக்கிற ஒருத்தனுக்கு தெரியாது. ஆனால் நீ ஒரு நோபல் பரிசு வாங்கின விஞ்ஞானியாக வந்தால், நீ அறிவியலில் மிகப்பெரிய புரட்சியாளர் சிந்தனையாக வந்தால், நீ டெல்லியை தாண்டி சென்னையை தாண்டி உலகம் முழுவதும் அறியப்படுவாய். அப்துல் கலாம் எப்படி அறியப்பட்டாரே? அவங்க ஊர்ல 1000 ஏக்கர் நிலம் வச்சிருந்தாருன்னு அறியப்பட்டாரா? கிடையாது. வேற ஒரு 10 கிலோ தங்கம் வச்சிருந்தாரு என்று அறியப்பட்டாரா? கிடையாது. எனவே அறியப்பட்டதற்கான காரணம் அறிவுதான். அறிவுக்கு அடிப்படை பள்ளி கல்விதான். இந்த சூழலில் மாணவர்கள் கல்வியை விடாப்பிடியாக பிடித்து கொண்டு படித்து முன்னேற வேண்டும்.